வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி தொண்ணூறு, வருங்கால புதுமைகள். ஆபத்து இல்லாத முறையில் ஓடும் ஆகாய விமானங்கள் மலிந்து போகும். கோபத்தை நிர்வகித்து அன்பாய் வாழ குழந்தை முதல் அனைவருமே பழகிக் கொள்வர். சாபத்தில் நம்பிக்கை இருந்திடாது. சரீர உழைப்பும் கடமை உணர்வும் எங்கும் தீபத்தில் சூடு சுடர் அலைகள் போன்று சிறந்து விளங்கும் உலக மக்கள் வாழ்வில். வருங்காலத்தில் விமானங்கள் அனைத்தும் அணுசக்தி மின்சக்தி கொண்டே இயங்கும் என்பது அருட்தந்தை அவர்களது யூகம். அதே போல டெலஸ்கோப், ரேடார் சிஸ்டம் இவையெல்லாம் அன்றைக்கு மிக மிக அதிநவீன முறையில் இருக்கும். எனவே இப்பொழுது நாம் பனிப்படலங்கள் அல்லது மேகங்களால் விமானங்கள் விபத்துக்குள்ளாக நேரிடுவதை பார்க்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் அந்த ஆபத்து அறவே இருக்காது. அறிவு சலனப்பட்டு அடையும் பல நிலைகளில் கோபம்தான் மனிதர் வாழ்வில் மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கிறது. எனவே உலக சமாதான ஆட்சி காலத்தில் கோபத்தை நிர்வகிக்கும் முறை சிறு வயது முதல் அனைவருக்கும் போதிக்கப்படும். எனவே மனிதர்கள் கோபமின்றி வாழ்வது சுலபமாகும். சாபம் என்று சொல்லுகின்ற அந்த கற்பனை சொல்லில் எவருக்கும் நம்பிக்கை இருக்காது. ஒரு தீபம் எரிகிற பொழுது அது வெளிச்சமும் கொடுக்கிறது, அதில் சூடும் இருக்கிறது. எப்படி ஒரு தீபத்தில் சூடும் சுடரும் பிரியாமல் இணைந்து இருக்கிறதோ அது போன்றே மனிதர்களிடம் அன்று உடல் உழைப்பும் இருக்கும், கடமை உணர்வும் இணைந்தே காணப்படும். எனவே மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி ஒத்தும் உதவியும் மகிழ்ச்சியாக வாழுகின்ற வாழ்க்கை முறை மேலோங்கி நிற்கும். விஞ்ஞான வளர்ச்சியின் காரணத்தால் ஆபத்தில்லாத முறையில் பயணங்களை அமைத்து கொள்வதில் வெற்றி காண முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.